ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
கூட இருந்தே குழி பறித்தவர்கள், சீனியர் அமைச்சர்கள் மீது புகார். சிஎம் ஸ்டாலினுக்கு போன பட்டியல். திமுகவில் அடுத்தடுத்து மாற்றம். கலங்கி கிடக்கும் டிஎம்கே அமைச்சரவை. ஜூன் முதல் வாரம் தமிழக அமைச்சரவையில் அதிரடி மாற்றம் நடைபெற இருக்கிறது. அத்துடன் மாவட்ட செயலாளர்களும் மாற்றப்பட இருக்கிறார்கள் என திமுக வட்டாரத்திலிருந்து செய்திகள் வருகின்றன. தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியே அதிக தொகுதிகளை கைப்பற்றும் என திமுக தலைமை கணித்துள்ளது. ஆனால் ஒரு பிரம்மாண்டமான வெற்றிக்கான வாய்ப்புகள் இருந்தும் சில தொகுதிகளில் முக்கிய திமுக நிர்வாகிகளே சரியாக வேலை செய்யாமல் உள்ளடி வேலைகள் செய்ததாக கட்சி மேலிடத்திற்கு புகார்கள் சென்றுள்ளன. அதனால் முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் தன்னுடன் வந்த புகார்களை தொகுத்து அவர்களிடம் விளக்கம் கேட்டுள்ளார். அவர்களும் விளக்கம் கொடுத்தார்களாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இப்பொழுது நடந்த பாராளுமன்ற தேர்தல் போல உள்ளடி வேலைகள் நடந்தால் அது திமுகவின் வெற்றியை கடுமையாக பாதிக்கும் என்பதால் தேர்தல் முடிவு வந்த உடனேயே அமைச்சரவை மாற்றம் இருக்கும். தற்போதைய அமைச்சர்களின் செயல்பாடுகள் குறித்து ஏற்கனவே உளவுத்துறை அளித்துள்ள தகவல்களின் அடிப்படையில் இந்த மாற்றம் இருக்கும். அதன் பிறகு மாவட்ட செயலாளர்களையும் மாற்ற முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார். சபரீசன் தலைமையிலான பெண் அமைப்பு தமிழகம் முழுவதும் திமுகவின் செயல்பாடுகள் குறித்து சில புள்ளி விவரங்களை சேகரித்துள்ளது. தமிழகத்தில் ஐம்பத்தி நான்கு சதவிகிதம் வாக்குகள் பெறும் திமுக கூட்டணி அதிலிருந்து சுமார் இருபது சதவிகிதம் குறைந்து ஆறு பாராளுமன்ற தொகுதிகளில் வாக்குகளை பெறுகிறது. அவை தருமபுரி முப்பத்தி ஐந்து சதவிகிதம், வேலூர் முப்பத்தி ஏழு சதவிகிதம், கோவையில் முப்பத்தி எட்டு சதவிகிதம், திருப்பூரில் முப்பத்தி எட்டு சதவிகிதம், திருநெல்வேலியில் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவிகிதம், பெரியகுளம் முப்பத்தி ஒன்பது சதவிகிதம், தென்காசி உள்பட சில தொகுதிகளில் நாற்பது சதவிகிதம் என வாக்குகள் பற்றிய அந்த புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. மத்திய சென்னை, திருச்சி, தஞ்சை ஆகிய மூன்று தொகுதிகளில் ஐம்பத்தி நான்கு சதவிகிதம் வாக்குகளை அதிகபட்சமாக திமுக பெறுகிறது. திண்டுக்கல், நாகப்பட்டினம் தொகுதிகளில் ஐம்பத்தி மூன்று சதவிகிதம், பெரம்பலூரில் ஐம்பத்தி இரண்டு சதவிகிதம் என இத்தொகுதிகளில் திமுக கூட்டணி உச்சபட்ச வாக்கு விகிதம் பெறுகிறது. வேலூர் தொகுதியில் திமுகவின் மோசமான செயல்பாடுகளுக்கு காரணமான துரைமுருகன், காந்தி ஆகியோருக்கு எதிராக நிறைய புகார்கள் வந்துள்ளன. அதேபோல திருநெல்வேலி, திருப்பூர், தருமபுரி, தென்காசி, பெரியகுளம், கோவை ஆகிய தொகுதிகளில் திமுக நிர்வாகிகளுக்கு எதிராக பெரிய அளவில் புகார்கள் எதிரொலித்துள்ளன. அமைச்சர் மதிவேந்தனுக்கு எதிராகவும் நிறைய புகார்கள் வந்துள்ளன.
பல சீனியர் அமைச்சர்களும் புகார்களிலிருந்து தப்பவில்லை. இதையெல்லாம் வைத்து முதல்வர் ஸ்டாலின் சாட்டையை சுழற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுவதால் அமைச்சர்கள் மத்தியில் கலக்கம் ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் காந்தி ஒரு நீண்ட விளக்கத்தை முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து கொடுத்திருக்கிறார். ஜூன் நான்காம் தேதி மத்தியில் ஏற்பட போகும் ஆட்சி மாற்றத்தை பொறுத்தே தமிழக அரசியல் தீர்மானிக்கப்படும். மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைத்தால் அதிமுகவை பலவீனப்படுத்தும் திமுகவின் செயல்பாடுகள் நிறுத்தப்படும். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் அதிமுக மீதான தாக்குதல் அதிகப்படுத்தப்படும். ஆனாலும் திமுகவை வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன் வலிமையாக தயார்படுத்த அமைச்சரவை மாற்றங்களும் மாவட்ட செயலாளர்கள் மாற்றங்களும் நடக்கும். இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்கின்ற யோசனையை திமுக தலைமை பரிசீலித்து வருகிறது. அமைச்சரவையில் புது முகங்களாக இடம்பெறப் போகிறவர்கள் நல்ல கருத்தாழமும் திராவிட சிந்தனைகள் மிக்க தலைவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் தமிழக மக்கள் மத்தியில் சென்று திமுகவுக்கு ஆதரவான நிலையை உருவாக்குவார்கள். அப்படிப்பட்டவர்களை அமைச்சர்களாகவும் அப்படி இருப்பவர்களுக்கு முக்கியத்துவம் தரவும் முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்திருக்கிறார் என்கிறார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.